காலையில நடிகர் arnav அவர்கள் ரஞ்சித் அவர்கள்ட்ட சில விஷயங்களை பகிர்ந்து கதறி அழுதுருக்காரு. அண்ட் இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா கையில இருக்கிற கிளாஸையும் உடைச்சிருக்காரு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு தான் arnav ரசிகர்கள் எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. அண்ட் anshitha வந்த பிறகுதான் இந்த மாதிரியான சில சம்பவங்கள்லாம் நடக்குதா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்கு. என்ன அப்படின்றத இந்த வீடியோல நம்ம முழுமையா பார்க்கலாம். நடிகர் arnav வந்ததுல இருந்தே அவர் மேல நிறைய நெகட்டிவிட்டி இருக்கதா செய்யுது. அதாவது மறுபடியும் அவர் ரீஎன்ட்ரி கொடுத்ததுல இருந்துன்னே சொல்லலாம். இப்படி இருக்கிற நிலையில ஃபர்ஸ்ட் வந்து சில விஷயங்கள் சத்யா ஜெஃப்ரியை பத்தி சொன்ன பிறகு நெகட்டிவிட்டி வந்தாலும் அதுக்கப்புறமா அதை பாசிட்டிவா மாத்துறதுக்கு நிறைய விஷயங்கள் அவர் முன்பட்டாரு அப்படின்னே சொல்லலாம். எல்லார்கிட்டயுமே நல்லபடியா மிங்கிளாகி பேச ஆரம்பிச்சாரு. அண்ட் கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி தான் anshithaவும் வந்தாங்க. anshitha வந்த பிறகு arnavவுக்கும் anshithaவுக்கும் ஒரு சின்ன கோல்டு வார் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. அதாவது வெளியில பிக் பாஸ்க்கு முன்னாடி அவங்க எவ்வளவுதான் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலுமே பிக் பாஸ்க்குள்ள வந்த பிறகு இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய பிளவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த பிளவு இப்ப நல்லாவே தெரியுது. arnav அவர்கள் ஏதோ ஒரு விஷயம் அவருக்கு ரொம்ப பாதிக்கப்பட்டு போய் நடிகர் ரஞ்சித் அவர்கள்ட்ட தான் இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன், நான் செய்யாத தவறுக்கெல்லாமே அவ்வளவு கெட்ட பேர் வாங்கியிருக்கேன், போகக்கூடாத இடத்துக்குலாம் போயிட்டு வந்திருக்கேன், நான் யாருக்குமே துரோகம் பண்ணது கிடையாது, நான் கடவுளை ரொம்ப நம்புறவன், எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நான் செய்யாத தப்புக்கெல்லாம் இவ்வளவு தண்டனை அனுபவிச்சனே, இப்போ எனக்கு இதெல்லாம் நடக்கணுமா அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்றாரு. இது பார்த்த பலருமே கண்டிப்பா இவரு திவ்யாவுக்கும் இவங்களுக்கும் நடந்த பிரச்சனையில இவருக்கு போலீஸ் கேஸ் ஆகி இவர் ஜெயில் வரைக்கும் போயிட்டு வந்த நிறைய விஷயங்கள் நடந்தது, அதை சொல்லிதான் ஃபீல் பண்றாரா அப்படின்னு எல்லாருமே ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா anshitha அவர்கள்னாலதான் இது எல்லாமே அவருக்கு நடக்கப்பட்டுச்சா, அதுதான் அவர் இப்படி சொல்றாரா அப்படின்னுமே தெரியுது. ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் ஏற்பட்ட பிரச்சனையில anshitha, திவ்யா, arnav இவங்க எல்லாருமே பேசின கான்கால்ல பாத்தீங்கன்னா arnav என்னமோ சும்மாதான் இருப்பாரு, anshitha தான் திவ்யாவை ரொம்பவும் தரக்குறைவா பேசியிருப்பாங்க. அண்ட் ஆமா நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்றோம், கல்யாணம் பண்ணிக்க போறோம் அப்படின்ற மாதிரி நிறைய பிரச்சனைகளை இழுத்து விட்டுருப்பாங்க. ஆனா இது எல்லாத்துக்கும் பிரதிபலனா arnav தான் போலீஸ் கேஸ்ல மாட்டுறது அண்ட் நிறைய பிரச்சனையில சிக்கினது அப்படின்னு மாட்டினாரு. இதுதான் அவர் சொல்றாரு போல இருக்கு அப்படின்னு ரசிகர்கள் ஒரு பக்கம் கணிச்சிட்டு இருக்க, இன்னொரு பக்கமும் vishal அண்ட் anshitha நடக்கிற விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் முகம் சுளிக்கிற அளவுக்கு தான் இருக்கு அப்படின்ற மாதிரி arnav ஃபீல் பண்றாரு போல இருக்கு. வேணும்னே arnavவை வெறுப்பேத்துறதுக்காகவே vishal கிட்ட வந்து சாப்பாடு ஊட்டிக்கிறது அண்ட் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ரொமான்டிக் சாங்ஸா பாடுறது, அவங்க கிட்ட ரொம்ப ஜோவியலா இருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் நல்லாவே பண்ணிட்டு இருந்தாங்க anshitha. anshithaவுக்கு யாரையாவது பிடிக்கலன்னா அதை பயங்கரமா வெறுப்பேத்துவாங்க. அந்த மாதிரியான ஒரு நபர் தான். இப்போ arnavவை வெறுப்பேத்துறதுக்கு vishal கூட ரொமான்ஸ் சாங் பாடுறது அண்ட் இந்த விஷயங்கள்லாம் இப்போ நினைவு கூர்ந்து arnavவோட ரசிகர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, Anshitha you are very bad அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. இன்னொரு பக்கம் anshithaவோட ரசிகர்களும் இல்ல இல்ல anshithaவோட குணமே இப்படிதான், நீங்க யாரும் தப்பா நினைக்காதீங்கப்பா அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆக மொத்தம் arnav அவர்கள் ரொம்ப டிப்ரெஸ்டா இருக்காங்கன்னு தெரியுது. கையில கிளாஸ் எல்லாம் உடைச்சிட்டாரு. இந்த மாதிரியான பல சம்பவங்கள் நடக்கதான் இருக்கு. அண்ட் பணப்பெட்டியை பொறுத்த வரைக்குமே சௌந்தர்யா அவர்கள் 10 லட்ச ரூபாய் பணத்தை எடுக்கிறதுக்காக வீட்டை விட்டு வெளியே போன மாதிரி ஒரு அட்டெம்ப்ட் எடுத்திருக்காங்க. ஆனா அவங்களால எடுக்க முடியலன்னு மறுபடியும் உள்ள வந்துட்டாங்களா. அண்ட் பவிதா அவர்கள் பணப்பெட்டியை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் 18 லட்ச ரூபாய் வைக்க போறாங்க. அது ராயன் இல்லைன்னா முத்துக்குமரன் தான் எடுக்க போறாங்க. யார் எடுக்க போறாங்க? அது ஒருவேளை முத்துக்குமரன் எடுத்துட்டா அப்ப டைட்டில் யார் எடுப்பா? இல்ல முத்துக்குமரன் எடுக்கலன்னா அந்த பணப்பெட்டியை வேற யார் எடுப்பா அப்படின்ற மாதிரியான பலவிதமான கேள்விகள் ரசிகர்களுக்கு மத்தியில இருக்கதான் செய்யுது. அண்ட் இதெல்லாம் பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.